இந்த வருடத்திலே, இந்த மாதத்திலே, இந்த நாளிலே என் கர்த்தர் செய்ய நினைத்தது என் வாழ்க்கையில தடைபடாதுங்க. சுற்றில இருக்கிற சூழ்நிலை முடியாதுன்னு ஒரு குரூப் நின்னாங்க. யார் நின்னா? நிறைய பேர் நின்றுப்பாங்க சிஸ்டர். யாரையாவது ஒருத்தவங்க சொல்லி விடுங்கம்மா. கேள்வி வேற கேட்டுக்கிட்டு மழை வேற பெஞ்சிட்டு. முடியாதுன்னு ஒரு குரூப் நின்னாங்கங்க. முடியாதுன்னு இந்த பக்கம் பார்வோன்ட்ட இருந்து தப்பிச்சு வர்றாங்க. எகிப்துல இருந்து எதை கொண்டு வர்றாங்க? அவன் எப்படியோ சொல்லிட்டான், போயிருங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து ஓடி போயிருங்க, ஓடி போ அப்படின்னு பத்தி விட்டியான். பார்வோன்ட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வர்றாங்க. எகிப்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்க தப்பிச்சு ஓடி வர்றாங்க. எதோட வர்றாங்க? வெள்ளியோடும் பொன்னோடும் அப்படியே எல்லா விதமான எல்லா சந்தோஷத்தோட அடிமைத்தனத்துல கடந்தவங்க. அங்கிருந்து எத்தனை வருஷம் அடிமைத்தனமா இருந்தாங்க? 400 வருஷம் அடிமைத்தனத்துல கடந்த மக்கள் அடிமைத்தனத்துல இருந்து விடுதலையாகி அங்கிருந்து தப்பிச்சோம் முளைச்சோம்னு வெள்ளியோடும் பொன்னோடும் சந்தோஷத்தோட ஆடலோட பாடலோட அங்கிருந்து கிளம்பி வரும்போது முன்னாடி பார்த்தா என்னது? செங்கடல். முன்னாடி பார்த்தா செங்கடல். வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, அந்த செங்கடலுக்குள்ள முதலைகள் இருந்துச்சாம். என்ன இருந்துச்சா? முதலைகள் இருந்துச்சா. செங்கடல். அதை தாண்டி அவங்களால என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் மலைகளால சூழப்பட்டு இருந்துச்சாம். பின்னாடியாவது திரும்பி போயிடலான்னு பார்த்தா பின்னாடி பார்வோன் என்ன பண்றான்? துரத்திட்டு வர்றான். இந்த பக்கம் போனா சோனு மலை, இந்த பக்கம் போனா சோனு மலை, முன்னாடி பார்த்தா செங்கடல், பின்னாடி சோன் மலைன்னா இந்த மலை இல்ல, இந்த மலை ஓடி போய் தப்பிச்சிடலாமே. இந்த பக்கம் பார்த்தா மலைகள், குன்றுகள், இந்த பக்கமும் நிக்கிதான். நடுவுல எங்களால தப்பிச்சு போக முடியல, எப்படி ஒரு நாளும் புடிச்சிருவாங்க. முன்னாடி பார்த்தா செங்கடல் நிக்குது. எங்கேயுமே போக முடியாம ஒரு ஸ்தம்பிச்சு போய் நின்னாங்க பாத்தீங்களா? நிக்கும் போது பின்னாடி திரும்பி பார்த்தா பார்வோன் துரத்திட்டு வந்து வரும் பொழுது கர்த்தர் சொன்னாரு, செங்கடலை இரண்டாக பிள அப்படின்னு சொல்லும் போது செங்கடல் இரண்டாக பிளக்கும் பொழுது அந்த இடத்துல வழி உண்டாக்கி அவர்கள் எல்லாம் கடந்து போன பின்பதாக பின்னாடி பார்வோனின் சேனை வரும்பொழுது அவர்கள் அதிலே மூழ்கடிக்கப்பட்டவர்களாக போனதை போல பிசாசு உங்கள் வாழ்க்கையிலே எல்லா பக்கமும் அடக்கி வைத்திருக்கலாம், எல்லா சூழலும் சுற்றி என்ன பண்ணிருக்கலாம், முற்றுகை போட்டு இருக்கலாம். ஆனால் இந்த வருடத்திலே நீங்கள் ஒன்றை மாத்திரம் நினைத்துக் கொள்ளுங்க, நான் கர்த்தர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? எனக்கு விரோதமாய் நிற்பவர் யார்? அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே என்னை யாரும் தொட முடியாது. அன்று செங்கடலை ஆனா சொன்னது யார்கிட்ட தெரியுமா? மோசே கிட்ட. உன் கோலை அதுல வை சொன்ன ஒரு மார்க்கத்துல. அதே போல சூழ்நிலைகள் விரோதமா இருக்கா, உங்கள் கண்கள் என்ற கோலை எடுத்து வேதம் என்ற புத்தகத்தின் மேலே, பைபிள் மேலே எடுத்து அதுல இருக்க வாக்குத்தத்தங்களை பொறுக்கி அதை வாசித்து வாசித்து தியானம் பண்ணி செங்கடலை நீங்கள் இரண்டாக பிளக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாயிருக்கும் என்றால் அது தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. வார்த்தையை பிடித்துக் கொள்ளும் பொழுது நாம் அதிலிருந்து என்ன பண்ணுவோம்? தப்பித்துக் கொள்வோம். முடியாது என்ற போது வாழ்க்கையில் நம்ம சிறுமையை கண்ணோக்கி பாக்குறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாருங்க. நம் சிறுமையை நீங்க நினைக்கிறீங்களா? அன்னைக்கு எகிப்துக்கு முன்னாடி, பார்வோன் முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்பட்டவங்களாக அடிமைத்தனத்துல அவர் சொன்னார், உன் கூக்குரலை நான் கேட்டேன், உன் ஜனங்களுடைய பெருமூச்சை நான் கேட்டேன், உன் ஜனங்கள் ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் படுகிற வேதனையை நான் கண்டேன், அதனால் நான் இறங்கி வந்திருக்கிறேன், அதனால் மோசே நீ அவர்களை விடுவின்னு சொன்னாருங்க. இன்னைக்கு நம்முடைய கூக்குரலையும் நம்முடைய தனிமையில நீங்கள் வடிக்கிற கண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, தனிமையில நீங்க படுற வேதனை இருக்கு பாத்தீங்களா, என்னை விடுவிக்க யாரும் இல்லையோன்னு அங்கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா, உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், மகளே மகனே திடன் கொள், இதோ நான் உனக்காக நிற்கிறேன், இதோ உனக்காக நான் இருக்கிறேன், நான் உன் அருகில் நின்று உன் கரத்தை பிடித்து முடியாதன்னு நீ எதெல்லாம் சொல்றியோ அதெல்லாம் முடித்து காட்டு. சிரிங்க சிரிங்க. நீங்க உம்முன்னு இருக்க வரைக்கும் ஒரு காரியத்தை நீங்க என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. எரிகோ மதில் முன்னாடி வந்து நின்னாங்க. எரிகோ மதில் அவ்வளவு பெரிய மதிலா, கடக்க முடியல. மரணம் ஒன்றுதான் பரிசு. எங்க இஸ்ரவேல் ஜனங்கள் போகிற எல்லா பாதைகளிலும் மரணம் ஒன்றுதான் பரிசு. ஆனா அவர்கள் போற எல்லா திசையிலும் ஒருவர் முன்பதாக வந்து, அப்பெல்லாம் என்ன நடந்துரும் தெரியுமாங்க? பழைய ஏற்பாட்டுல எல்லாம் தெரியல, ஆவியானவர் சொல்றாரு அதனால சொல்றேன், தவறா இருந்தா பெரிய ஊழியக்காரவங்களா இருக்காங்க மன்னிச்சுக்கோங்க. நான் நினைக்கிறேன் அவர் நடந்து போயிட்டு இருக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலயும் மக்கள் போயிட்டு இருக்கும்போது ஒருவர் வந்து முன்னாடி நின்று இயேசு சொல்லியிருப்பாரு, இவர்களுடைய மரணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என் பிள்ளைகளுக்கான வழிகள் திறக்கப்படட்டும், என் பிள்ளைகள் வெளியே வரட்டும் சொல்லி ஒவ்வொரு இடத்திலும் அவர் நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து அவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் ஆரம்பம் முதல் அவர் ஏற்றுக்கொண்டபடினால ஒவ்வொருவருக்கும் என்ன கிடைச்சிச்சு? விடுதலை உண்டானது. அப்ப உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் இயேசு என்கிற ஒருவர் மூலமாக, அவருடைய மரித்ததின் மூலமாக உங்கள் சிறுமையும் என் சிறுமையும் அவர் கண்ணோக்கி பார்த்தது நிமித்தம் அவர் நமக்காக சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறார்.